Hi friends, welcome to Atman Tech. இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹோட்டலில் ரூம் புக் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயம்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா எல்லாருமே வந்துட்டு ஒர்க்காக ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் வந்து நம்ம வந்து மூவ் ஆகிட்டு தான் இருக்கோம். அங்கே நம்ம ஸ்டே பண்ணோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எப்படியாவது ஒரு தடவையாவது கண்டிப்பாக எல்லாருமே வந்து ரூமை ரெண்டுக்கு எடுப்போம். ஹோட்டலில் எல்லாமே சேர்ந்து ஸ்டே பண்ணுவோம். அப்போ நம்ம வந்து இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போது hotel ரூம்ஸ்னாவே நம்மளுடைய மைண்டுக்கு வர ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா இந்த OYO தான். இந்த OYO அறைகள் வந்து இப்போது இந்தியாவில் இளைஞர்களால் அதிக அளவு பயன்படுத்தப்பட்டு வருது. பெரும்பாலான ஹோட்டல்களில் ஒப்பிடும்போது OYO அறைகள் வந்து குறைந்த வாடகை விகிதத்தில் வழங்கப்படுவதாலும் பாதுகாப்பானது என்ற நம்பிக்கை வருவதாலும் மக்கள் வந்து அதிக அளவில் இந்த OYO அறைகளை வந்து பயன்படுத்துகிறாங்க. OYO நிறுவனத்தை வந்துட்டு ரித்தீஷ் அகர்வால் அவர் வந்துட்டு 2012 வந்து ஓப்பன் பண்ணார். இந்த நிறுவனம் வந்து தற்போது 80 நாடுகளில் 800க்கும் மேற்பட்ட நகரங்களில் வந்து செயல்பட்டுட்டு வருது. மொத்தமாக சுமார் இந்த நிறுவனத்தில் இருக்கும் ஹோட்டல்களில் வந்து 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட அறைகள் வந்து இருக்குது. ஆனால் OYO அறைகளில் மக்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என கூறி வந்தாலும் அதை சரிபார்க்க பல வழிகள்லாம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக இது போன்ற ஹோட்டல்கள் அப்படின்னா கேமரா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கும். அதை தெரிஞ்சிக்கொள்ள அந்த அறையில் இருக்கும் மொத்த லைட்டுகளையும் நீங்கள் ஆஃப் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் ஃபோன் கேமரா வைத்த அனைத்து இடங்களையும் வந்து பார்க்கணும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, அப்படி பார்க்கும்போது எங்காவது சிவப்பு நிறத்தில் ஒளி வந்தது அப்படின்னா நீங்கள் கவனமாக இருக்கணும். அது வந்து ஃபஸ்ட்டு அவசியம். முக்கியமாக மின் சாதனங்களில் பாத்ரூம்களிலும் செக் செய்வது வந்து அவசியம். மேலும் லைட்டு, ஹீட்டரு, டிவி போன்ற மின் சாதனங்களை கவனமாக நம்ம வந்து செக் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கும் கண்ணாடிகளில் கையை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கண்ணாடியில் உங்களின் இரு விரல்களும் வந்து தொடணும். அப்படி தொட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கவனமாக உங்களுடைய வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும். அப்போது நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அதுவே உங்களின் இரு விரல்களுக்கும் இடையில சற்று தூரம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு அர்த்தம். இது எப்போதுமே வந்து சரியாக இருக்காது என்றாலும் நீங்கள் பலமுறை அந்த சோதனை வந்து நீங்கள் செஞ்சு பார்க்கணும். இது மட்டும் இல்லாமல் ஒரு ஹோட்டலில், குறிப்பாக OYOவில் நீங்கள் பதிவு செய்த ஹோட்டல்களில் போலீஸார் எந்தவித வாரண்டுகளும் இல்லாமல் வந்து சோதனை செய்ய முடியாது. அது மனித உரிமை மீறல்களும் ஆகும். மேலும் உங்களுக்கு 18 வயதுக்கு மேல் ஆகியிருந்தால் உங்களை கைது செய்யவும் முடியாது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி சம்பவங்கள் எல்லாமே வந்து நடந்துட்டு தான் இருக்குது. இனியாவது கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் இனிமேல் ஹோட்டலில் ரூம் புக் பண்ணும்போது உங்களுடைய ப்ரைவேசியை வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிங்க அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்க. இந்த யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.